அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது ஏன் என்பது தொடர்பாக பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி நீண்ட விளக்கம் அளித்திருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் எழுப்பிய சரமாரி கேள்விகளையும் அதற்கு அவர் அளித்த பதில்களையும் தற்போது பார்க்கலாம்.
அதிமுக பாமக கூட்டணி அமைந்ததுமே எதிர்க்கட்சிகள் தொடங்கி பலரும் பாமகவை கடுமையாக விமர்சித்தனர். அதிமுகவை கடுமையாக விமர்சித்த பாமக அந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தது ஏன்? திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்ற பாமகவின் பிரச்சாரம் என்னவாயிற்று? அதிமுக அரசு மீது பாமக அளித்த ஊழல் புகார்களின் நிலை என்ன? 8 வழிச்சாலை திட்டத்தில் பாமகவின் நிலைப்பாடு மாறிவிட்டதா என அடுக்கடுக்கான கேள்விகள் எழுந்தன. இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார் அன்புமணி ராமதாஸ். தனித்து போட்டியிட்ட போது மக்கள் அங்கீகாரம் அளிக்காததால் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருப்பதாக தெரிவித்த அவர், கடந்த சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு பாமக குறிப்பிடத்தக்க வாக்கு சதவிகிதம் பெற்றும் மக்கள் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என வேதனையுடன் குறிப்பிட்டார். அரசியலில் கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோர் இல்லாததால் தேர்தல் வியூகத்தை மாற்றியுள்ளதாகவும், காங்கிரஸ் கட்சியை திமுக செய்யாத விமர்சனத்தையா பாமக செய்துவிட்டது என்றும் அன்புமணி ராமதாஸ் வினவினார்.
தமிழ்நாட்டின் சார்ந்த கோரிக்கைகளை பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது. இதுதான் முக்கிய காரணம், நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு சென்ற முக்கிய காரணம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய அன்புமணி ராமதாஸ், தமிழகத்தில் எந்த கட்சியும் இனி தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்று கூறினார். அதிமுகவுடனான கூட்டணி குறித்து விளக்கம் அளிப்பதால் தங்களுக்கு நெருடல் இல்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தங்களிடம் கூட்டணி பற்றி பேசியதாகவும், கூட்டணி அமையாத காரணத்தினால் ஸ்டாலின் அதிருப்தியில் பேசி வருவதாகவும் பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் இனி தனியாக எந்த கட்சியும் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது. இனி என்றால் ஒரு காலகட்டத்தில் அடுத்த 5 ஆண்டுகளோ 10 ஆண்டுகளோ 15 ஆண்டுகளோ தனியாக எந்த கட்சியும் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதனால்தான் இந்த தேர்தலில் எங்களுடைய வியூகத்தை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். ஆக இதையெல்லாம் தமிழ்நாட்டில்
அதிமுகவுடன் கூட்டணியில் பாமக இணைந்துள்ள நிலையிலும் அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார் தொடர்பான நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் அப்போது தெரிவித்தார். 8 வழிச்சாலை திட்டத்தை தொடர்ந்து எதிர்ப்பதாகவும் அதிமுக அரசை வலியுறுத்தி அத்திட்டத்தை கைவிட வைக்க முயற்சி மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நடவடிக்கை எடுப்பாங்க.
நீங்க இப்ப குட்கா ஸ்கேம் எடுத்துக்கோங்க.
என்ன நீங்க கேள்வி கேட்குறீங்களோ தெரியல எனக்கு.
இல்ல, குட்கா ஸ்கேம் எடுத்துக்கோங்க. No, I am saying like you have been someone who has been opposing Vijay Bhaskar, who wants Vijay Bhaskar to be dropped from the cabinet, and why are you now aligning with him?
Absurd question. See, yes. See, let the CBI enquire, and if they bring out evidences of corruption, I will be the first to ask them to take severe action and step down.
So evidence இல்லைன்னு.
தொடர் விமர்சனங்களுக்கு மத்தியில் அன்புமணி ராமதாஸ் அளித்துள்ள விளக்கம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதனை மக்கள் ஏற்பார்களா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுகள்தான் வெளிப்படுத்தும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.